இன்றைக்கு அந்த பேணுதல் விஷயத்துல நாம் எவ்வளவு அலட்சிய போக்கோடு இருக்கிறோம். நம்முடைய உலமாக்கள் இந்த பேணுதலை 4 வகையா பிரிப்பாங்க. பேணுதல் என்பது 4 வகையா இருக்குது. ஒன்று வரஉல் உதூர், உலகத்துல நேர்மையா இருக்கணும், கொஞ்சம் நேர்மையா இருந்துட்டு போயிடுவோம் இப்படி நினைக்கிறவங்களுடைய பேணுதல். நேர்மையானவர்களுடைய பேணுதல் என்னன்னு சொன்னா ஹராம செய்யாம இருக்கிறது. அல்லாஹ் எதை ஹராமாக்குறானோ தடுத்தானோ குறைஞ்சபட்சம் அதை செய்யாம இருக்கிறது. இது உலகத்துல நேர்மையா இருக்கணும்னு நினைக்கிறாங்களே அவங்களுடைய பேணுதல், ஹராம செய்ய மாட்டாங்க. பேணுதல்ல ரெண்டாவது நிலை என்னன்னு சொன்னா வரவு சாலிஹீன், அதுக்கு அடுத்த கட்டம் கொஞ்சம் நல்லவர்களா வாழணும். நேர்மையா இருப்பது ஒரு பக்கம், அதை விட கொஞ்சம் தாண்டி இன்னும் கொஞ்சம் நல்லவர்களாக வாழுவோம். இவங்களுடைய பேணுதல் என்னன்னு சொன்னா அவங்க சில விஷயங்களை அதுல சந்தேகம் இருந்தா கூட விட்டுருவாங்க. ஹலாலா ஹராமா சந்தேகமா இருக்குது. சில இமாம்கள் ஹலாலுங்கிறாங்க, சில இமாம்கள் ஹராங்கிறாங்க. ரெண்டு விதமான ஃபத்வா இருக்குது. ஒரு ஆலிம்கிட்ட கேட்டா கூடுங்கிறாரு, ஒரு ஆலிம்கிட்ட கேட்டா கூடாதுங்கிறாங்க. சந்தேகம் வந்துருச்சா அதை விட்டுறது. ஹராம மட்டுமல்ல, இது சந்தேகம் வந்தால் அதையும் விட்டு விடுவது. இது நல்லவர்களுடைய பேணுதல். பேணுதல்ல மூன்றாவது ஒரு நிலை இருக்கிறது, வரவுல் முத்தகீன், இரையச்சமுடையவர்களுடைய பேணுதல். இரையச்சமுடையவர்களுடைய பேணுதல் என்ன? சந்தேகமே இல்லாம அது ஹலாலு தான், அதை செய்கிறது கூடும், சந்தேகமே கிடையாது. ஆனாலும் கூட அந்த ஹலாலை செய்வதன் மூலமாக பின்னால் ஒரு தவறு நடக்கும் என்றிருந்தால், அது ஹலாலான காரியம், மார்க்கத்தில் அனுமதி அளிக்கப்பட்ட விஷயம், அதை செய்யறதுனால பின்னால் ஒரு ஹராம செய்ய வேண்டியது வரும் என்று இருக்குமானால் அதையும் விட்டுருவாங்க. இது முத்தகீன்கள், இரையச்சமுடையவர்களுடைய வரா. பேணுதலுடைய நாலாவது நிலையை சொல்வாங்க வரவ சித்திகீன். ஹஜ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களை போன்ற சித்திகீன் என்கிற உயர்ந்த நிலையில் இருக்கிறாங்களே அவங்களுடைய பேணுதல். அந்த பேணுதல் என்ன? உலகத்தில் அனுமதி அளிக்கப்பட்ட விஷயங்களை கூட அளவுக்கு அதிகமா செய்யாம அளவோடு செய்கிறது. முபாஹான அனுமதி அளிக்கப்பட்ட விஷயம், அனுமதி அளிக்கப்பட்ட விஷயத்திலே கூட அளவோடு பயன்படுத்துவதற்கு பெயர் தான் சித்திகீன்களுடைய நிலை. இன்னைக்கு பார்க்கிறோம் நம்ம திருமணத்துல சாப்பாடுங்கிற பேர்ல எவ்வளவு வெரைட்டி விதவிதமான சாப்பாடுகள். பல சந்தர்ப்பங்கள்ல பல விமர்சனங்கள் என் மீது வந்திருக்குது. இது என்ன கூடாதா, இது என்ன, அது எப்ப பார்த்தாலும் விருந்து சாப்பாடை தாக்கி பேசுறாரு, மறுவீட்டு சாப்பாடை தாக்கி பேசுறாரு. நிச்சயமா ஹராம்னு நான் சொல்லல. மார்க்கத்துல அனுமதி அளிக்கப்பட்ட ஒன்றை ஹராம்னு சொல்லக்கூடிய அதிகாரம் யாருக்கும் இல்லை. ஆனாலும் கூட இப்படி விதவிதமான சாப்பாடுகள், விதவிதமா ஹலாலான விஷயங்களை இதை அனுபவித்து அனுபவித்து என்ன ஆகும்னு சொன்னா அல்லாஹ் மீதான பற்று குறையும், ஆகிரத்தின் மீதான பற்று குறையும், அல்லாஹுடைய நினைவு குறைஞ்சு போயிடும். இதுதான் உலக இன்பங்களை அளவோடு அனுபவிக்கிறது. இதுதான் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் போன்ற அந்த நிலையில் இருக்கக்கூடிய பேணுதல். உலகத்தில் அனுமதி அளிக்கப்பட்ட விஷயங்களா இருந்தா கூட அதை அளவோடு பயன்படுத்துவது, இதுதான் உயர்ந்த மக்களுடைய பேணுதல். இன்னைக்கு அந்த பேணுதல் நம்மிடத்தில் எங்க இருக்கிறது? ஒரு சந்தர்ப்பத்திலே உபை இப்னு கஅப் என்கிற ஒரு சஹாபி, அவர்களுடைய தோட்டத்தில் மதீனாவுடைய பேரித்தம்பழங்கள் பல ரகங்கள், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சுவையில இருக்கும். உபை இப்னு கஅபுடைய தோட்டத்திலே பேரிச்சம்பழங்கள் எல்லாம் கனிந்து அவர் பறித்திருக்கிறார். அவர் பறித்ததுல சுவையான பேரிச்சம்பழங்களை எடுத்துக்கிட்டு அவங்க ஆசைப்படுறாங்க, முதல்ல கலீஃபா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கணும், முதல்ல ஹஜ்ரத் அமீருல் முஃமினீன் உமர் சாப்பிடணும்னு சொல்லி ஆசையோடு உபை இப்னு கஅப் தம்முடைய அந்த தோட்டத்துல விளைந்ததுல ஆக சிறந்த பேரிச்சம்பழங்களை எடுத்துக்கொண்டு வந்து உமர்கிட்ட கொண்டு வர்றாங்க அன்பளிப்பாக. இன்னைக்கு நம்மள்ட்ட அன்பளிப்பு கொடுக்கிற பழக்கம் குறைஞ்சு போச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, தஹாதவ் துஹிப்பு, நீங்க ஒருவருக்கொருவர் அன்பளிப்பு கொடுங்கள், அது உங்களுடைய அன்பை ஏற்படுத்தும், உள்ளத்தில் இருக்கிற விரோதத்தை குறைக்கும் சொல்லுவாங்க. உபை இப்னு கஅப் அவர்கள் தன்னுடைய அந்த தோட்டத்தில் விளைந்த நல்ல பேரித்தம்பழத்தை எடுத்துக்கொண்டு உமரிடத்துல வந்து பாசத்தோடு கொடுக்கிறாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வேண்டாம்னு மறுத்துறாங்க, வேண்டாம் என்று ஏற்க மறுத்துறாங்க. உபை இப்னு கஅப் அவர்களுக்கு ஆச்சரியம். அவங்க சொன்னாங்க, என்ன அமீருல் முஃமினீன் அவர்களே, அன்பளிப்பை ஏற்க மறுக்கலாமா? அன்பளிப்பை ஏற்பது பெருமானாருடைய சுன்னத். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தர்மத்தை ஏற்க மாட்டார்கள், அன்பளிப்பை ஏற்றுக்கொள்வாங்க. யார் அன்பளிப்பு கொடுத்தாலும் அதை ஏற்றுக்கொள்வாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்பளிப்பை ஊக்குவித்தார்கள். நான் உங்களுக்கு என்னுடைய தோட்டத்தில் விளைந்ததுல இருப்பதிலேயே சிறந்த பழங்களை கொண்டு வந்திருக்கிறேன், நீங்க ஏற்க மறுக்கிறீங்களேன்னு சொல்லி. அப்ப உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னாங்க, உபை இப்னு கஅப் அவர்களே, அன்பளிப்பை மறுப்பது கூடாது, அன்பளிப்பை ஏற்பது பெருமானாருடைய சுன்னத்து தான். ஆனா நான் ஏன் உங்க அன்பளிப்பை ஏற்க மறுக்கிறேன்னு சொன்னா, நான் உங்களுக்கு 10,000 திர்ஹம் கடன் கொடுத்திருக்கிறேன், நான் உங்களுக்கு 10,000 திர்ஹம் கடன் கொடுத்திருக்கிறேன். ஒருவேளை உங்களிடத்துல இந்த பேரிச்சம்பழங்களை நான் வாங்கினால் நான் கொடுத்த கடனுக்கு இது ஏதோ ஒரு வகையில தொடர்பாயிட்டா வட்டியா போயிடும். சஹாபாக்கள் தாம் யாருக்கு கடன் கொடுத்திருக்கிறாங்களோ அந்த கடன் வாங்கிய நபரிடமிருந்து அன்பளிப்பை ஏற்பதை கூட வட்டின்னு பயந்தாங்க. சொன்னாங்க, நான் உனக்கு 10,000 திர்ஹம் கடன் கொடுத்திருக்கிறேன், இந்த சந்தர்ப்பத்தில் நீ கொண்டு வரக்கூடிய இந்த பேரித்த மரங்கள், இந்த அன்பளிப்பு இருக்கிறது, எனக்கு அந்த கடனுக்கும் இதுக்கும் சம்பந்தம் வந்துருச்சுன்னு சொன்னா வட்டியா போயிடும். எனவேதான் நான் இந்த பேரித்தம்பழங்களை வாங்க மறுக்கிறேன் என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பயந்தாங்க. இது சட்டப்படி பார்த்தா தவறே கிடையாது. ஆனாலும் அந்த கடன் வாங்கிய நபர்கிட்ட ஏதாவது ஒரு பலனை அனுபவிச்சிடக்கூடாது. ஏன்னா வட்டிக்கு பெருமானார் சொன்ன விளக்கம் என்ன? எந்த கடன் ஒரு லாபத்தை பெற்றுத் தருமோ அதற்கு பெயர் வட்டி. அதனாலதான் சஹாபாக்கள் தம்மிடம் கடன் வாங்கியவரிடத்துல எந்த உதவியையும் பெறமாட்டாங்க, எந்த அன்பளிப்பையும்.